அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்தில் Page No. 50ல் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு வினாவை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கால்வானிக் மின்கலத்தில் நிகழும் நிகர வினையானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மின்கல குறியீட்டை பயன்படுத்தி மின்கலத்தை விளக்குக. மேலும் அரை வினைகளை எழுதுக. ரொம்ப சிம்பிளான கொஷின் இது. ஒரு சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கால்வானிக் மின்கலத்தில் நிகழக்கூடிய வினையோட சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி நம்ம இந்த நிகர வினைக்கான மின்கல குறியீடை எழுதணும். மின்கல குறியீடுனா ஒரு வர்டிக்கல் லைன், ஒரு ரெண்டு வர்டிக்கல் லைன், ரெண்டு செங்குத்து கோடு அதெல்லாம் எழுதுவோம்ல, அதுதான் மின்கல குறியீடு. இந்த மின்கல குறியீடு எழுதுறது ரொம்ப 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 ஈஸி. சமன்பாடை பயன்படுத்தி மின்கல குறியீடு எழுதுறதும் ஈஸி. மின்கல குறியீடு கொடுத்துட்டாங்கன்னா அதை பேஸ் பண்ணி சமன்பாடு எழுதுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல நம்ம மின்கல குறியீடை எழுதிடலாம். எப்போவுமே லெஃப்ட் சைடில் ஆக்சிஜனேற்றம் நடக்கும். அப்போது நேர் அரை மின்கலத்தை எழுதணும். இப்போ ஆக்சிஜனேற்றம்னா என்னது? எலக்ட்ரானை இழத்தல். இங்கே பாருங்கள், CR CR 3+ஆக இருக்குது. அப்போ அவரு தான் 3 எலக்ட்ரானை இழந்தால் 3 எலக்ட்ரான் போச்சுன்னா 3 ப்ளஸ் வரும்ல. அப்போ இங்கே தான் ஆக்சிஜனேற்றம் நடந்திருக்கு. இந்த முன்னாடி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக எழுதியிருக்காங்கல்ல நம்பர், இந்த நம்பர்லாம் எப்போவுமே மின்கல குறியீட்டில் எழுதக்கூடாது. ஸோ அந்த நம்பரை நீங்கள் மின்கல குறியீடு எழுதுறதுக்கு மறந்துடணும். அப்போ இங்கே சிஆர் இருக்குது. இப்போ நான் முதல்ல என்ன எழுதுகிறேன்? மின்கல குறியீடு தான் எழுத போகிறேன். அதுக்கப்புறம் தான் அரை வினைகளை எழுத போகிறேன். சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கே சிஆர் இருக்கிறாரு, சிஆர் எழுதிடணும். எழுதிட்டு கண்டிப்பாக மறக்காமல் அதோட நிலைமை எழுதணும். சாலிடாக இருக்குது. இப்போ இது யாராக மாறுது? இந்த பக்கம் பாருங்கள், CR 3+ஆக மாறுது. அப்போ ஒரே ஒரு சிங்கிள் வெர்டிக்கல் லைன் போட்டு முன்னாடி இருக்க நம்பர் எழுதக்கூடாதுன்னு சொன்னேன்ல, CR 3+ கரைசல் நிலையில் இருக்குது, AQ. முடிஞ்சு போச்சு. நேர் அரை மின் கலத்தை எழுதியாச்சு. இப்போ அடுத்தது Cu2+க்கு போக போகிறோம். இப்போ நேர் அரை மின் கலமும் எதிர் அரை மின் கலமும் உப்பு பாலத்தினால இணைக்கப்பட்டிருக்கும். அதனால் அந்த உப்பு பாலத்தை குறிப்பிடுற விதமாக டபுள் வெர்டிக்கல் லைன் போட்டுடுறோம். இப்போது பாருங்கள், அப்படியே திருப்பி எழுதணும். ஏன்னா இங்கே யாருக்கு சார்ஜ் இல்லையோ அவங்க ரெண்டு பேரும் கடைசியில் வரணும். ஏன்னா அவங்க தான் மின்முனை. ஏன்னா இந்த இடத்துல திரும்ப இங்கே Cu2 Cu2+ இருக்குது, Cu இருக்குது. இங்கே Cu போடணுமோன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. Cu சார்ஜே இல்லை, இவர் கடைசியில் தான் இருக்கணும். இவர் சாலிடு. இவர் என்னவா இருந்திருக்காரு பாருங்க, Cu2+ஆக இருந்திருக்கிறாரு. Cu2+ எக்வஸ். இதுதான் மின்கல குறியீடு. அப்போ நம்ம எப்படி செக் பண்ணுறது? சிங்கிள் வெர்டிக்கல் லைன் இருக்கா? ரெண்டு மின்முனைகள் இருக்குல்ல, அந்த ரெண்டு மின்முனைகளுக்கும் சார்ஜ் இருக்காது. அவங்க தான் எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருப்பாங்க. போட்டோமா? அவங்களோட நிலைமையை போட்டோமா? கரெக்ட். அதுக்கு உள்ளே வந்து கரைசல்கள், அந்த கரைசல்கள் தான் என்னவா இருக்குது? இந்த உப்பு பாலத்தினால இணைக்கப்பட்டிருக்கு. அப்போது சிஆர் வந்து Cr3+ தான் ஆக முடியும்னு ஈக்குவேஷன்லேயே இருக்குது. அதே மாதிரி சியூ வந்து Cu2+ கூட கான்டாக்டில் இருக்குன்னு அதுவும் ஈக்குவேஷன்லேயே இருக்குது. ஸோ எதுவுமே நாமளாக எழுதலை, எல்லாமே ஈக்குவேஷன் பேஸ்டாக எழுதியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்? பேலன்ஸ் பண்ண நம்பரை விட்டுட்டோம், அவ்வளவுதான். அரை வினைகளை எழுதணும். அப்போ நேர்மின் வாயில ஒரு அரைவினை நடந்திருக்கும், எதிர்மின் வாயில ஒரு அரைவினை நடந்திருக்கும், நேர்மின் வாயில ஆக்சிஜனேற்றம் நடந்திருக்கும். அப்போ நேர்மின் வாய் இல்லை நேர்மின் முனை எப்படி வேணால் எழுதலாம். நேர்மின் வாய் ஆக்சிஜனேற்றம். நேர்மின் வாய் பாருங்க, சிஆர் Cr3+ ஆயிருக்கு. அப்போ சிஆர் திண்மம் என்னவாயிடுச்சு? Cr3+ ஆயிடுச்சு. இப்போ எப்போ அயனி ஆகுதோ அப்போ ஏக்வஸ்னு போட்டுடணும், கரைசல் நிலைக்கு வந்துடும். இப்போ பாருங்க, 3+ வருது, அப்போ அது 3 எலக்ட்ரானை கொடுத்துருக்கும். கரெக்டாக? அடுத்தது எதிர்மின் வாயில என்ன வினை? இப்போ எதிர்மின் வாயில இங்கே எலக்ட்ரானை கொடுத்துச்சா, அங்கே எலக்ட்ரானை வாங்கியிருக்கும். அப்போ எலக்ட்ரான்களை ஏற்றல், அது ஒடுக்கம் எதிர்மின் வாயில. அப்போ எதிர்மின் வாயில ஒடுக்கம் நிகழ்ந்திருக்கு. அப்போ அங்கே யார் இருக்கா? Cu2+ இருக்கு. Cu2+ plus இவர் வந்து எக்வஸ், அயனினாலே கரைசல் தான். இவர் என்ன ஆயிட்டாரு? Cu ஆயிட்டார், சாலிட். இப்போ இவருக்கு வந்து 2+ இருக்குது, ரைட்டா? அப்போ இவருக்கு எத்தனை எலக்ட்ரான் வேணும்? 2 எலக்ட்ரான் வேணும். அப்போ அவர் Cu திண்மமாக ஆயிடுறார், ரைட்டா? இப்போ என்னன்னா எப்பவுமே பாருங்க, இது ஆக்சிஜனேற்றமா, இது ஒடுக்கமா, இது ஒரே நேரத்தில் நடக்குமா? அப்போ மொத்த வினை பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. இந்த மாதிரி வினையில் பார்த்தீங்கன்னா எத்தனை எலக்ட்ரான் இழக்கப்படுகிறதோ அத்தனை எலக்ட்ரான்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் இழக்கப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். ஆனால் இங்கே எப்படி இருக்குது? இங்கே 3 எலக்ட்ரான் இருக்குது, இங்கே 2 எலக்ட்ரான் இருக்குது. அதை சமப்படுத்துறதுக்காக இந்த சமன்பாடை 2ஆலையும் இந்த சமன்பாட்டை 3ஆலையும் பெருக்கணும். இப்போ முதல் ஈக்குவேஷனை 2ஆல் பெருக்கிறோம். அப்போ இங்கே ஒரு 2 போடலாம், இங்கே ஒரு 2 போடுவோம். 2 3 6 எலக்ட்ரான், கரெக்டாக? இந்த சமன்பாடை 3ஆல் பெருக்கணும். அப்போ இங்கே 3ஆல் பெருக்கிறோம். இதை 3 2 6 எலக்ட்ரான், இது 3 ஆகிடும், கரெக்டாக?
நம்ம எழுதுறது அவங்க வந்து அரைவினை தான் எழுத சொல்கிறாங்க. இதுதான் ரெண்டு அரைவினை கரெக்டாக எழுதிட்டோம். பட் இது கரெக்டாக நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ அவங்க கொடுத்த வினையை வச்சு செக் பண்ணிடலாம். அதுக்கு இந்த ரெண்டு வினையையும் ரெண்டு சமன்பாடுகளையும் நம்ம ஆட் பண்ணணும். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் 6 எலக்ட்ரான் இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். சரியா? இது ரஃப் ஒர்க் தான், இதோட முடிஞ்சு போச்சு. ஸோ என்ன ஆன்சர்னால் இதுதான் ஆன்சர், ரைட்டா? இதை நீங்கள் கரெக்டாக எழுதிடணும், கேன்சல் பண்ணக்கூடாது. பட் கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு நான் கேன்சல் பண்ணுறேன். இப்போ ஆட் பண்ணி பாருங்களேன். இங்கே 3, ஃபஸ்ட்டு 2 சிஆர் இது இல்லாமல் 2 சிஆர்எஸ் ப்ளஸ் 3 Cu2+ aqueous gives 2 Cr3+ aqueous இது ப்ளஸ் 3 CuS. அப்படியே கொஸ்டின் பாருங்கள், இந்த சமன்பாடு இருக்கான்னு பாருங்கள். கொஷினில் கொடுத்த ஈக்குவேஷன் அப்படியே இருக்குது. அப்போனா நம்ம எழுதின அரைவினை கரெக்டு.